Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் இந்த தியாகராஜன் ராஜலக்ஷ்மி தம்பதியினரோட சஷ்டியப்த பூர்த்தி வரப்போகுது. நான் சொன்ன மாதிரி இந்த தியாகராஜன் அவர்களுடைய குடும்பம் வந்து அவ்வளோ அழகான ஒரு விவசாயி அவங்களுடைய குடும்பத்தினர். அதாவது அவங்க விவசாயம் பண்ணும்போது நிறையா விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருந்தேன் போன எபிசோடில். அவங்க விவசாயம் பண்ணும்போது நாட்டுப்புற பாடல்கள் பாடி தான் நிறைய பேர் விவசாயம் பண்ணுறதை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அவர்கள் வந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து வேத மந்திரங்கள் சொல்லி விவசாயம் பண்ணுவாங்க. அதனால தான் அந்த பகுதி அவங்க இருக்கிற அந்த பெரியேரி அப்படிங்கிற கிராமம் வந்து திருந திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அதனால தான் வந்து அவ்வளோ ஒரு நல்ல வளமாக மழை பெய்யுது, நல்லா வரதா அந்த கிராம மக்கள் எல்லாம் நம்பி அவ்வளோ ஒரு நல்ல குடும்பம் அந்த தியாகராஜனுடைய குடும்பம். அவருடைய சஷ்டியப்த பூர்த்தியை வந்து நடத்தணும் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த சஷ்டியப்த பூர்த்திக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே பெரியவாளோட தரிசனத்தை வாங்கிட்டு சஷ்டியப்த பூர்த்தியை நடத்தணும்னு இவா பிளான் பண்ணும்போது தான் தெரியுது பெரியவா வந்து காஞ்சிபுரத்தில் இல்லை, அதாவது நார்த்தில் குல்பர்கால வந்து பெரியவா இருக்கா அப்படின்ட்டு. சரின்னு இவர் வந்து அவசர அவசரமாக இவரும் ராஜலக்ஷ்மி இவருடைய ரெண்டாவது பையன் அருண்குமார் இவங்க மூணு பேர் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போய் அவசர அவசரமாக ட்ரெயின் பிடிக்கிறாங்கிற வரைக்கும் நம்ம போன எபிசோடில் பார்த்துருந்தோம் இல்லையா. அதாவது ட்ரெயின் பிடிச்சிட்டாங்க, ஏதோ ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் டக்குன்னு கிடச்ச அவசரத்தில் டகால்னு ஏறிடுங்கோ அப்படின்னு சொல்லி ஏறி இவ ட்ரெயினில் ஏறிட்டா. அது ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட். இப்போது இவ வாங்கியிருக்கிறது வந்து open ticket, unreserved ticket. So unreserved கம்பார்ட்மெண்ட்டில் தான் ஏறணும். ஆனால் அவள் ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிட்டா. ஸோ ஏறின உடனே என்னாச்சு, டிடிஆர் உடனே வந்துட்டார். டிடிஆர் உடனே வந்து பார்த்த உடனே எங்களுக்கு டிக்கெட் காட்டுங்க சார் அப்படின்னார். சார் டிக்கெட் காமிச்சாங்க. காமிச்ச உடனே சார் இது வந்து அன்ரிசர்வ் டிக்கெட்டு, இது வந்து ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட், நீங்கள் வந்து அன்ரிசர்வ்டு கோச்சுக்கு போகணும், இன்னும் ரெண்டு கோச் தள்ளி நீங்கள் அப்படியே போயிடுங்க அப்படின்னு சொன்னார். ஓ அப்படியா சார், சரி சார், ஒரு அஞ்சு நிமிஷம் சார். ஏன்னா பாவம் அவ்வளோ வயசானவா இல்லையா ரெண்டு பேருமே, ஓ கொஞ்சம் பேக்கெல்லாம் தூக்கின்னு ஓடி வந்ததில் கொஞ்சம் வேர்த்து விறுவிறுத்து பாவம் டயர்டாக இருக்கா, கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் சார் அப்படியே இங்கே ஓரமாக உட்காந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடுறேன் சார் அப்படின்னு தியாகராஜன் கேட்டோன்னே இவருக்கு பாவம் உண்மையிலேயே அவரை பா பார்க்க ரொம்ப பாவமாக இருந்தது. இவா மூணு பேரும் ஏற இறங்க பார்த்தாராம் டிடிஆர். பார்த்துட்டு என்ன பண்ணாராம், நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னாராம். சார் நாங்கள் குல்பர்காவுக்கு போகிறோம் சார் அப்படின்னு. குல்பர்காக்கா, எதுக்கு அப்படின்னாரு. சார் இல்லை சார், காஞ்சி மகா பெரியவர் வந்து இப்போ குல்பர்காவில் இருக்கார், அவரை பார்த்து தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறோம். எனக்கு வந்து சஷ்டியப்த பூர்த்தி, அதுக்காக அவரை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போகிறோம். என்னது மகா பெரியவா குல்பர்காவில் இருக்காளா? உடனே இவருக்கு சொல்லிட்டு இவருக்கு ஒரு ஒரு நிமிஷம் இவருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் இந்த டிடிஆருக்கு. ஏன்னா இவரும் ஒரு மகா பெரியவர் பக்தர். அவர் சொல்கிறார், நான் பயங்கர பக்தர், நான் பெரியவாளுக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் பெரியவாளை பார்க்கறதுக்காக போகிறேன் இல்லை அச்சோ, அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு வந்து அன்ரிசர்வ்டில் நான் எப்படி பண்ணி கொடுக்குறது, நான் ரிசர்வேஷன்லேயே நான் பண்ணி கொடுக்குறேன், ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க அப்படின்னு சொல்லி அழகாக ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அடுத்த ஸ்டேஷன் வரத்துக்குள்ளே இவாளுக்கு வந்து பர்த்தெல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் எங்கேயே படுத்துக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் கேட்டாராம், சார் நான் எவ்வளோ அடிஷ்னல் சார்ஜ் சார் கொடுக்கணும் அப்படின்னாரு. நீங்கள் எதுவும் தர வேண்டாம், நாளைக்கு போகும்போது நம்ம பேசிக்கலாம் அப்படின்னாரு. கார்த்தால எட்டு எட்டு மணிக்கு, அதான் எட்டு மணி எட்டே கால் அந்த ரேஞ்சில் குல்பர்கா ஸ்டேஷன் வந்தது. இவன் குல்பர்கா ஸ்டேஷனில் இறங்கினா அந்த டிடிஆரும் கூடி இறங்கினார். இறங்கினதுக்கப்புறம் பார்த்தா இவர் சொல்கிறார், இந்த மாதிரி வந்து சார் உங்களுக்கு நான் டிக்கெட்டுக்கு எவ்வளோ சார் பே பண்ணணும் அப்படின்னு கேட்குறார். அப்போ அந்த டிடிஆர் சொல்கிறாராம், எனக்கு வெறும் ஒரு ரூபா கொடுங்க சார் அப்படின்னாராம். என்ன சார் சொல்கிறீங்க? இல்லை எனக்கு வெறும் ஒரு ரூபா கொடுங்க சார், இது நல்லா இருக்காது சார், நீங்கள் எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பாக சார் நான் ஏதாவது கொடுக்குறேன் சார் ப்ளீஸ் சார் எவ்வளவோ சொன்னாரா. நான் அந்த டிடிஆர் கேட்கவே இல்லை. எனக்கு வெறும் ஒரு ரூபா கொடுங்க சார் போதும் சார் அப்படின்னாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரூபாயை கொடுத்துட்டு, இது போதும் சார், நீங்கள் பெரியவாளை பார்க்க போகிறேன், எனக்காக பிரார்த்தனை பண்ணிவாங்க சார் போதும் அப்படின்னு அந்த டிடிஆர் நடந்து போயிட்டே இருந்தாராம். பேசவே இல்லையா அதுக்கப்புறம். சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணாராம், தியாகராஜன் ராஜலட்சுமி அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, சரி இது கண்டிப்பாக பெரியவா பண்ணுற லீலை தான் இது அப்படின்னு. உடனே எங்கள் பக்கத்து ஸ்டேஷன் மாஸ்டர் ரூம் இருந்தது, அங்கே போயிட்டு பெரியவா எங்கே தங்கியிருக்கான்னு கேட்கலாம் அப்படின்னு போகிறார். போயிட்டு ஸ்டேஷன் மாஸ்டர் போய் கேட்குறார், நாங்கள் இந்த மாதிரி காஞ்சி பெரியவாவை பார்க்கலான்னு வந்திருக்கோம், காஞ்சி பெரியவரை நாங்கள் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதும் வந்து அந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ரொம்ப சந்தோஷம். அடடே, அவர் இங்கே வந்ததும் நிறைய மக்கள் அவரை பார்க்கறதுக்காக இங்கே வரா, ஆனால் திருவண்ணாமலையிலேருந்து நீங்கள் வரேன்னு சொல்கிறேளே, அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அவர் காஞ்சிபுரத்தில் தானே இருக்கார், நீங்கள் அங்கேயே பார்த்துக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறார் ஸ்டேஷன் மாஸ்டர். வேலிடான கொஸ்டின். இவர் உடனே சொல்கிறார், இல்லை இல்லை எனக்கு வந்து அடுத்த மாதம் வந்து சஷ்டிப்த பூர்த்தி வருது, அதுக்குள்ளே வந்து பெரியவா வந்து காஞ்சிபுரத்துக்கு வரமாட்டான்னு கேள்விப்பட்டேன், இங்கே தான் இருப்பான்னு கேள்விப்பட்டேன், எனக்கு சஷ்டிப்த பூர்த்தி பற்றி ரெண்டு மூணு உத்தரவு கேட்கணும் பெரியவாட்டா, அதனால தான் நான் இங்கேயே வந்துட்டேன். ஓ, அதுக்காக இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கா, பெரியவா மேலே உங்களுக்கு அவ்வளோ பக்தியா, ஆனால் பெரியவா இப்போ குல்பர்கால இல்லையே அப்படின்னு சொன்னாலாம். எனது குல்பர்கால இல்லையா, அப்போ எங்கே இருக்கார்? பெரியவா வந்து இங்கே மகாகாவு பக்கத்தில் இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அவர் நேற்றுக்கு தான் கிளம்பி போயிருக்கார், மகாகாவு பக்கத்தில் இருக்கார். மகாகாவா, அது எப்படி சார் போகணும் இங்கேருந்து அப்படின்னது. இல்லை மகாகாவுக்கு இங்கேருந்து பஸ் இருக்குது, நீங்கள் வேணால் ஒரு ஐடியா பண்ணுங்க, நீங்கள் வெளியே போயிட்டு நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட பஸ் எத்தனை மணிக்குன்னு கேட்டு இங்கேருந்து மகாகாவை போங்க அப்படின்னார். சரி, இங்கேருந்து மகாகாவு எவ்வளோ கிலோமீட்டர் வரும் அப்படின்னு கேட்டால், அண்ணா தோராயமாக ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னார். சரி ஓகே சார் அப்படின்ட்டு இவர் அங்கேருந்து வெளியே வர்றார். வெளியே வந்த உடனே நிறைய பேர் நிற்கிறா, யார் யார் யார்கிட்ட கேட்டு பார்க்குறார். இவருக்கு வந்து பாவம் ஹிந்தி தெரியல இவருக்கு, அதனால் தமிழ் தெரிஞ்ச, இப்போ இந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தமிழ் தெரிஞ்சனால இவர் பேச முடிஞ்சது. அதனால் ஹிந்தி தெரியாதனால இவரால் நிறைய பேர்கிட்ட பேச முடியல. கேட்டால் அவ இவர் சொல்கிறது அவருக்கு புரியல, அவங்க சொல்கிறது இவருக்கு புரியல. அந்த மாதிரி இருந்தபோது ஒரு ஒரு காக்கி பேண்ட் காக்கி சட்டை பொண்ணு ஒரு ஆட்டோ டிரைவர் மாதிரி ஒருத்தர் வரார். வந்த உடனே, சாமி என்ன சாமி வேணும் உங்களுக்குன்னு கேட்குறாரு அவர். அப்பா ரொம்ப சந்தோஷங்க, உங்களுக்காவது தமிழ் தெரியுமா? நான் வந்து மகாபெரியவா பார்க்க போகணுங்க, இங்கேருந்து மகாக்காவை போகணுன்றாங்க, எனக்கு எங்கே இருக்குன்னு தெரிலங்க அப்படின்னு. அப்படியா, சரி வாங்க என் கூட வாங்க அப்படின்ட்டு அவரோட ஆட்டோவில் ஏற்றிக்கிறார். ஏற்றி கொஞ்சம் தூரம் கூட்டின்னு போய் ஒரு ஆற்று வாசலில் இறக்கி விடுறார். என்னடா இது ஒரு ஆற்று வாசல், இவாளுக்கு ஒன்றும் புரியல. சாமி ஒரு நிமிஷம் நான் வந்துடுறேன், நீங்கள் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி அந்த ஆற்றுல இருக்கிற திண்ணையில் இவரை இவங்க மூணு பேரையும் உட்காந்து வைக்கிறார். அதான் தியாகராஜன், ராஜலட்சுமி, அருண்குமார் மூணு பேரும் உட்காந்துருக்காங்க. இந்த ஆட்டோ டிரைவர் வந்து உள்ளே போகிறார். உள்ளே போய் என்னமோ பேசுகிறார். பேசி முடிச்சுட்டு, சாமி ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க வந்துடுவாங்க அப்படின்ட்டு ஒரு பாட்டு கிளம்பி போயிடுறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா நம்ம மகாக்கா எங்கே இருக்குன்னு கேட்டோம், இவர் பாட்டுக்கு ஆட்டோவில் கூட்டிட்டு வந்து ஒரு ஆற்று வாசலில் இறக்கி விட்டு அங்கே திண்ணையில் உட்காந்து வச்சுட்டு இவர் பாட்டுக்கு ஏதோ உள்ளே போய் பேசிட்டு போகிறாரு. சார் சார் எங்கே சார் போகணும் சார் சொல்லுங்கள் சார்ன்றாரு. அந்த ஆட்டோக்காரர் போயிட்டே இருக்கார். சார் அவங்க சொல்லுவாங்க சார், நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிடுறேன். இவருக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இது ஊர் தெரியாத பாஷை தெரியாத இடத்துல வந்து மாட்டின்ட்டோமே அப்படின்னு யோசிக்கிறார். அப்போது உள்ளேருந்து ஒரு சின்ன பொண்ணு, அழகாக உள்ளேருந்து ஒரு பொண்ணு வருது. அந்த பொண்ணு வந்து சுட சுட வெந்நீரையும் நல்லா ஆவி பறக்க நல்லா சுட சுட ரசஞ்சாதமும் உருளைக்கிழங்கு கறியும் கொண்டு வரா உள்ளேருந்து சாப்பிட்றதுக்கு. அப்போ மணி வந்து மத்தியானம் பன்னெண்டு மணி. அந்த பன்னெண்டு மணி ஆகும்போது பார்த்தா இவாளுக்கு அப்போ தான் தெரியுது, அந்த ரசஞ்சாதத்தை பார்த்தோன்னே இவாளுக்கு வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா இவ அந்த மகா பெரியவாளை பார்க்கணும் பார்க்கணுங்கிற இதில் இவாளுக்கு அந்த பசியே தெரியல. ஆனால் அந்த ரசஞ்சாதத்தை பார்த்த உடனே தான் இவளுக்கு எவ்வளோ பசி இருக்குது அப்படின்னு தெரியுது. அந்த பொண்ணு வந்து கொண்டு வந்து கொடுத்த உடனே அவ்வளோ பேர், இவ மூணு பேர் வந்து அவ்வளோ இதுவாக சாப்பிட்டு அவ்வளோ திருப்திகரமாக சாப்பிட்டாலாம் அந்த சாதத்தை. சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொன்ன உடனே, மகாபெரியவா பார்க்கணும்னு வந்திருக்கேள், உங்களுக்கு இப்படி வந்து நாங்கள் ஆகாரம் பண்ணாமல் இருக்க முடியும், அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சாப்பாடு போடுறது எங்களுக்கு பெரிய பலன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்னாலாம். ரொம்ப சந்தோஷமா, இப்போ இதுதான் மகா காவமா, மகாபெரியவா இங்கே தான் இருக்காளா அப்படின்னா, இல்லை இல்லை, மகாகாவ் இங்கேருந்து வந்து கொஞ்சம் தூரம் போகணும், அதுவும் அங்கே ஒரு டிராக்டர் நிற்கிறது இல்லை, அந்த டிராக்டரில் ஏறிக்கோங்க, அந்த டிராக்டரில் ஏறி மகாகாவ் சர்க்கிளுக்கு போங்க.
மகாகாவ் சர்க்கிளில் இறங்கி அங்கிருந்து நாகூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இப்போ பெரியவா இருக்கா. அந்த மகாகாவ் சர்க்கிளில் இறங்கின உடனே அந்த ஊருக்கு பஸ்ஸு கிடச்சிடும். நிறைய பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸை பிடிச்சேன்னா நீங்கள் நாகூருக்கு போயிடலாம், அங்கே போய் பெரியவாளை பார்த்துடலாம். ரொம்ப சந்தோஷமா அப்படின்ட்டு இவங்க டிராக்டர்லேயே ஏறிட்டாங்க. டிராக்டரில் ஏறி அந்த மகாகாவ் சர்க்கிளுக்கு போய் இறங்கியாச்சு. இறங்கின உடனே பஸ்ஸு ஒரு பஸ்ஸு நிற்கிறது. போய் கேட்குறா, சார் நாகூர் போகிற வண்டி இதுவா அப்படின்னு. ஐயோ இல்லையே, நாகூர் போகிற வண்டி இப்போ தான் கிளம்பி போச்சு அப்படின்றா. சரி அடுத்த பஸ் எப்போ? இன்றைக்கி ஃபுல் டே பஸ்ஸு கிடையாது அப்படின்னு சொல்லிடுறார். மத்தியானம் ரெண்டு மணிக்கு அவர் போய் ரீச் பண்ணுறார். இப்போ தான் பத்து நிமிஷம் முன்னாடி அந்த வண்டி கிளம்பி போச்சு, இன்றைக்கி ஃபுல் டே நாகூருக்கு வந்து பஸ் கிடையாது அப்படின்றார். சரி சார், இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் சார் நாகூர் அப்படின்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறான். என்னது இருபத்தஞ்சு கிலோமீட்டரா? சரி அட்லீஸ்ட் இவா நினச்சிருக்கா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கும், நடந்து போய் பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிருக்கா. இருபத்தஞ்சு கிலோமீட்டர்னதும் இவருக்கு ஒன்றுமே புரியல. தியாகராஜன் ராஜலட்சுமிக்கு திரும்ப ஒரு பெரிய ஏமாற்றம். என்னடா அது, அங்கே ட்ரெயின் கிளம்புற மாதிரி இருந்தது, ஆனால் ட்ரெயினை கிளம்பாமல் பெரியவா நிறுத்தி வச்சா, இங்கே பஸ்ஸை நிறுத்தி வைக்கலையே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இவ யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டா. இவ யோசித்து கொண்டே இருக்கா, என்ன பண்ணலாம், அடுத்து நடந்து போயிடலாமா, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் எப்படி நடக்க முடியும், இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஆனால் நடக்கலாம்னு ஒரு பக்கம் யோசனை பண்ணுறா, இல்லை முடியாது அப்படின்னு ஒரு பக்கம் யோசனை பண்ணுறா. இந்த மாதிரி யோசனையிலேயே அங்கே அவர்கள் தியாகராஜன், ராஜலட்சுமி, அருண்குமார் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மகா பெரியவாளுடைய அற்புதம் ஏதாவது நடந்து அவ அங்கிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் எப்படி போனா அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். பெரியவா சரணம்.